ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, எல்லாருக்குமே சந்தோஷமான வணக்கங்கள். மற்றும் ஒரு அங்காடி தெரு நிகழ்ச்சியினூடாக உங்க எல்லாரையுமே இன்றைய தின நிகழ்ச்சியில சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியும், வார வாரம் dress review, food review, jewel review, bike review அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட ரிவ்யூஸை உங்களுக்காக கொடுக்கறது வழமை. அந்த வகையில இன்றைய தினத்திலும் கூட அங்காடி தெரு நிகழ்ச்சியினூடாக பைக் ரிவ்யூக்காக இணைஞ்சிட்டு இருக்கோம். ஸோ கடந்த சில வாரங்களா வந்து இந்த பைக் ரிவ்யூவை நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னு பொழுது நிறைய பேர் வந்து நிறைய விதமான பைக்ஸ் இந்த காலங்கள்ல சேல் பண்ணிட்டு இருக்கக்கூடியதையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடியதையுமே எங்களால பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த வகையில நீங்களுமே வந்து இப்ப பைக்ஸோட விலைகள் எல்லாமே வந்து இப்ப சடதியா குறைஞ்சிருக்குது. நிறைய பேர் வந்து எதடா நல்ல புது மாடலா இருக்கு, எது நம்ம கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணிட்டு இருக்கிறதையுமே எங்களால பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த வகையில இந்த அங்காடி தெரு நிகழ்ச்சியினூடாகவும் கூட ஒரு பைக் ரிவ்யூவோட தான் இணைஞ்சிருக்க போறோம். ஸோ அதுக்காக எங்க இணைஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆரியகுல சந்திக்கு அருகாமையில இருக்கக்கூடிய சரணிகா மோட்டார்ஸ் அப்படின்ற ஷாப்ல தான் இணைஞ்சிட்டு இருக்கோம். ஸோ இங்க வந்து என்னென்ன மாதிரியான பைக்ஸ் இருக்குது, ஸோ அதை பற்றின விடயங்களை தான் இந்த தொகுப்பினூடாக நீங்கள் இணைந்திருந்து பார்க்க போகின்றீர்கள். இப்ப நாம நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ஸோ நீங்க என் கூட வந்து அப்படியே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கண்டு மகிழ போறீங்க. என்னென்ன பைக்ஸ் இருக்குது, என்னென்ன டீடைல்ஸோட இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஓகே அந்த வகையில ஷாப்புக்குள்ள வந்தாச்சு. ஸோ நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், இப்போ பைக் வந்து நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல வித்தியாச வித்தியாசமான மாடல்ஸ்ல நிறைய எங்களால அந்த ரோட்ல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஸோ இங்கேயுமே வந்து டிஃப்ரெண்டான பைக்ஸ் தான் இருக்குது. ஸோ அதை பற்றின விரிவான விளக்கம் தொடர்ந்து நீங்கள் காணொலி ஊடாக இணைந்து பார்த்து கொள்ள போறீங்க. அந்த வகையில இன்றைக்கும் எங்களோட இந்த விடயங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்வதற்காக இணைந்து கொண்டிருக்கின்றார் ஆகாஷ். அவங்களை பற்றின விளக்கங்களை கேட்கலாம். வணக்கம், உங்களோட பெயர்?
வணக்கம். என்னோட பேர் கோவர்தனி.
ஓகே, கோவர்த்தினி அக்கா, எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்லா இருக்கிறேன். நீங்கள்?
நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். சரி, உங்களோட சரணிகா மோட்டார்ஸ் ஷாப் வந்து எப்படி இயங்கிட்டு இருக்குது?
முதல்ல நீங்கள் சரணிகா மோட்டார்ஸுக்கு வந்து எங்களோட பைக்கை பற்றி வெளியில் சொல்லணும்னு நினைச்சதுக்கு முதல்ல நன்றி.
ஓகே
அப்புறம் இது வந்து பைக் வந்து ஃபுல்லாக எலக்ட்ரிக் பைக்.
ஓகே
எலக்ட்ரிக் பைக்கில் வந்து ரொம்ப யூனிக்கான பைக் இந்த பைக். இது வந்து என்னன்னு சொன்னால் லிதியம் அயன்னு சொல்லி ஒரு பேட்ரி இருக்குது. அந்த கம்பவுண்ட் வந்து எங்களுக்கு பேட்ரி வந்து லாங் டேர்மாக நாங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பைக். இது வந்து ஜனவரி 2025 ஜனவரி எண்டில் ஸ்டார்ட் பண்ணி இப்போ வரைக்கும் ரன் ஆகி கொண்டிருக்கிற ஒரு மோட்டர்ஸ். இதில் வந்து பைக்கில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா பைக்கோட ஒப்பிட்டு பார்க்க இதில் வந்து சாஃப்ட்வேர் வந்து கொஞ்சம் அட்வான்ஸாக நாங்கள் செய்திருக்கிறோம்.
ஓகே, அதாவது வந்து சாஃப்ட்வேர் வந்து இதுல அட்வான்ஸ்டா இருக்கு அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறீங்க. ஸோ இந்த வருஷம் தான் ஸ்டார்ட் பண்ணிருக்கிறீங்க அப்படியா?
ஓ, ஜனவரி.
ஸோ எப்படி இருக்கு உங்களோட மக்களோட ரெஸ்பான்ஸ்? இந்த யாழ்ப்பாணத்து மக்கள் உங்களோட ஷாப்புக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க?
ஆரம்பத்தில் கொஞ்சம் குறைவாக தான் இருந்தது கஸ்டமர்ஸ். இப்போ போக போக இவி ஸ்கூட்டர்ஸின்ற ஒரு நாலேஜ் வந்து மக்களிடையே நிறைய பரவலாக வந்தபடியாக இப்போ அதிகமான கஸ்டமர்ஸ் ஓவராலாக வந்து கொண்டு இருக்காங்க. அது நாங்களும் ப்ரொமோஷன் மற்ற அட்ன்னு சொல்லி நிறைய போடுறபடியாக நிறைய கஸ்டமர்ஸ் ஃபீட்பேக் வந்து கொண்டிருக்கு.
ஓகே, அதை தாண்டி வந்து என்னென்ன மாதிரியான மாடல்ஸ் இருக்கு உங்கள்ட்ட பைக்ல வந்து? ஒன்று நம்ம எத்தனை வாரங்களுக்கு அடுத்து உங்கள்ட்ட வரவுகள், பைக்கினுடைய புது வரவுகள் இருக்கும், அந்த மாதிரி இருக்குதா?
2 வீக்ஸ் 3 வீக்ஸுக்கு ஒருக்கா பைக் வந்து அப்டேட் ஆகி கொண்டு இருக்கும்.
ஓகே
அது வந்து என்ன மாதிரின்னு சொன்னால் கஸ்டமர்ஸின் விஷஸை பொறுத்த வரைக்கும் சிலது இப்போ கலர்ஸ் கேட்பாங்க, சிலது வந்து வடிவங்கள் ஷேப்புகள் அப்படி இருக்குது. ஃபீமேல் ஸ்கூட்டர்ஸ் மென் ஸ்கூட்டர்ஸ்ன்னு ரெண்டு டைப்பில் இருக்குது. அதில் ஃபீமேல் ஸ்கூட்டர்ஸில் வந்து கடைசியாக வந்தது ஏதர் 450X.
Okay
அதில் வந்து ஹை ரேஞ்ச் லோ ரேஞ்சுன்னு ரெண்டு டைப்பில் பைக்ஸ் இருக்குது. இது நார்மலாகவே மந்த்லி எங்களுக்கு ட்வைஸ் வந்து கொண்டே இருக்கும்.
ஓகே, அதாவது மாதாந்த மாதம் ஒவ்வொரு ஒரு வரவுகள் இருக்கின்றது அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறார்கள். ஸோ அதை தாண்டி வந்து உங்களுடைய பைக்ஸ் அண்ட் உங்களோட அப்டேட்ஸை வந்து தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொன்னா வேறு மாவட்டங்கள் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது பிரத்யேக பேஜ் அந்த மாதிரி ஏதாவது இருக்குதா?
ஓ, சரணிகா மோட்டார்ஸ்ன்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் ஒரு பேஜ் இருக்குது. அதில் வந்து நீங்கள் வந்து கண்டெக்ட் பண்ணலாம்.
ஓகே,
மற்றது எங்களுக்கு வந்து டிரெக்டாக இங்கே வந்து எஃப்னாவில் இருக்கிறார்கள்னு சொன்னால், டவுனில் இருக்கிறார்கள்னு சொன்னால் ஆரியகுளம் சந்தி தாண்டி வரைக்கும் அந்த கெட்டபோல் சந்திக்கு பக்கத்தில் டயர் கடைக்கு அடுத்ததாக இருக்குது. மற்றது புன்னாலக்கட்டுவன் சைட்ல இருந்து வாராக்கள்னு சொன்னால் ஆரியகுளம் ஜங்ஷனுக்கு போகிறதுக்கு முன்னாலேயே இருக்குது எங்களோட ஷோரூம். வந்து கண்டெக்ட் பண்ணுறதுக்கு ஃபோன் நம்பர் வந்து 077 70 70 148. இந்த நம்பரை நீங்கள் கண்டெக்ட் பண்ணி நீங்கள் அழைச்சி கொண்டிருக்கலாம். பைக்கை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நாங்கள் அப்டேட் பண்ணி கொண்டு இருப்போம்.
சரி, இப்போ அதை தாண்டி வந்து ஒருத்தவங்க உங்கள்கிட்ட இந்த பைக் வேணும் அப்படின்னு சொல்லி, ஆனா அது உங்களோட ஷாப்ல வந்து தற்காலிகமா இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை எத்தனை கால வரையறைக்குள்ள நீங்க அதை வந்து ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளி கொடுக்கக்கூடிய மாதிரி ஒரு வசதி இருக்கு?
ஹெட் ஆஃபீஸ் வந்து கொழும்பில் இருக்குது. அதை தாண்டி நான் ஷோரூம் டீலர்ஸ் வந்து கிளிநொச்சியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே
இப்போ கிளிநொச்சியிலேருந்து சொன்னால் ஒன் டேயில் நாங்கள் டெலிவர் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை அதை தாண்டி வேறு டீலர்ஸ்கிட்ட வேறு மாவட்டம்னு சொன்னால் மேக்ஸிமம் 2-3 டேஸுக்குள்ளே நாங்கள் அதுக்கு கஸ்டமர்ஸுக்கு கொடுக்குற மாதிரியான செட்டப்பில் இருக்கும்.
ஓகே, சரி. பல உங்களுக்கு நிறைய விஷயங்கள் குழப்பங்கள் இருந்திருக்கும், அதெல்லாம் கிளியர் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து நாங்கள் வந்து இந்த பைக்ஸ் என்னென்ன மாதிரி இருக்கு. ஸோ அக்கா சொல்லியிருந்தாங்க இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டான பைக். ஸோ அதாவது நீங்க வழமையா பார்த்த பேட்டரி மாடல்ல இது வந்து இன்னுமே அட்வான்ஸ் லெவலா இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு கொள்ள நீங்களும் ஆர்வமாக இருப்பீர்கள். இப்போ நாங்களுமே ஆர்வமா இருக்கோம். அதே ஆர்வத்தோட இப்போ நிகழ்ச்சிக்குள்ள அந்த பைக்ஸை பற்றி ரிவ்யூ பண்ணலாம் வாங்க. ஓகே, இவ்வளவு நேரம் அக்கா சொன்ன அந்த பைக் எது அப்படின்னு சொல்லி நீங்க எல்லாருமே ஆர்வமா இருப்பீங்க. அவங்க சொன்ன பைக் இதோ இதுதான். ஸோ அவங்க எனக்கு இதுக்கு முன்னாடி இந்த ரெக்கார்ட் பண்றதுக்கு முன்னாடியே நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஆச்சரியமா இருக்கு, அட இவ்வளவுத்துக்கு ஒரு டெக்னாலஜி வைஸா நாம வளர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் பொழுது. ஸோ அதை பற்றின விரிவான விளக்கங்களை அக்கா இப்போ பகிர்ந்து கொள்வார்கள். சொல்லுங்க.
இது வந்து நார்மல் ஸ்கூட்டர் மாதிரி இல்லை. நாங்கள் நார்மலாக கீ ஆன் பண்ணோன்னா டிஸ்பிளேல எங்களுக்கு கமாண்ட் வரும். என்ன மாதிரின்னு சொன்னால் நாங்கள் முதலாவதாக பார்த்தா கூகுள் மேப் எங்களுக்கு நார்மலாக வந்து வேலை செய்யும்.
ம் ஓகே
எந்த ரீலோட் ஒன்றுமே நாங்கள் அடிஷ்னலாக போட தேவையில்லை.
கூகுள் மேப்னு சொன்னால் இப்போ சிக்னல் இதில் பைக்குக்குள்ளே சிம் இருக்குது, டயலாக் சிம் தான். அந்த சிம்மிൻ്റെ சிக்னலால் சேட்டலைட்டோட கனெக்ட் ஆகிறதால கூகுள் மேப் வந்து எந்த சுச்சுவேஷன்லேயும் உங்களுக்கு ஒர்க் பண்ணும்.
ஓகே, பார்த்தீங்களா, அவங்க சொன்ன மாதிரி அட்வான்ஸ்டாக தான் இருக்குது. ஸோ இந்த மேப் அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கும். ஸோ ஃபோன் யூஸ் பண்ணாங்கடா போலீஸ் பிடிச்சிருவாங்களோ அந்த பயத்தில் நின்று நின்று பார்த்துட்டு போகிறவங்களும் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இது வேறு லெவலில் ஒரு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இதுலேயே பார்த்துட்டு எங்களோட இடங்களை நாங்கள் தேடி போகக்கூடிய மாதிரி ஒரு டெக்னாலஜி இருக்குது. ஸோ அதை தாண்டி சிம் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எனக்கே புதுவிதமாக இருக்க கேட்கும் பொழுது. சரி, அடுத்து சொல்லுங்க.
இது வந்து இப்போ ஊபர் பிக்மி ஓடுறாங்களுக்கு வந்து நார்மலாக அங்கே டங்கிலீஷ்லேயே நாங்கள் வந்து இதில் ரோப்பில் வந்து சர்ச் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே
இப்போ டவுனுன்னு சொன்னாலே ஃபுல்லாக காட்டும், இதில் எங்களுக்கு லொக்கேஷன் ஃபுல்லாகவே காட்டும்.
ஓகே ஓகே
மற்ற வந்து இதில் வந்து ஸ்பெஷலாக ப்ளூடூத் பே பண்ணலாம் நாங்கள் ஃபோன்.
ஓகே
அது வந்து பைக் புக் வந்த பிறகு தான் இந்த ஆப்பை கனெக்ட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணலாம். இது என்னத்துக்காகனு சொன்னால் இப்போ பைக் வந்து தொலைஞ்சு போகுதுண்டா ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். மற்ற நாங்கள் இப்போ சார்ஜ் போட்டிருக்கேக்க வந்து ஓவர் சார்ஜ்னா அலர்ட் வரும். இப்போ சார்ஜ் ஏறிட்டுது நீங்கள் ரிமூவ் பண்ணுங்க ப்ளக்குண்டு. மற்றது எங்களை தாண்டி பைக்கை வந்து இன்னொரு ஆள்கிட்ட நாங்கள் கொடுக்குறோம்னு சொன்னால் என்ன நடக்கும்னு சொன்னால் அவள் எங்கே வரையினம், என்ன லொக்கேஷன், எங்கே இருக்கணும், என்ன ஸ்பீடில் வருதுன்றது வரைக்கும் கூட நாங்கள் ஃபோனில் வச்சு கண்ட்ரோல் பண்ணலாம்.
எங்கெங்க போறாங்க? ஓகே, ஒரு நல்ல ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜிங்க. ஸோ எங்க இந்த பைக் போகுது, எங்க வருது, அந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தாண்டி வந்து நிறைய விடயங்கள் உள்ளடக்கி இருக்குது. இதுல அந்த மியூசிக் அப்படின்ற ஒரு விஷயமும் கூட இருக்குது.
இது வந்து மியூசிக் என்னன்னு சொன்னால் வந்து நாங்கள் ஹெட்செட் போட்டு கேட்கலாம். மற்றது இப்போ நாங்கள் வெயிட்டிங்கில் நிற்கிறோம், இல்லை இப்போ ஷாப்பிங் அங்கேன்னு போய் வேறு வெயிட் பண்ணுறோம்னு சொன்னால் யூடியூப்பை கனெக்ட் பண்ணி வீடியோஸ் வரைக்குமே பார்க்கலாம்.
ஓகே, ஆஹா,
ஏன்னா பெரிய டிஸ்பிளே அது டச்சாக இருக்கிறதால வந்து எங்களுக்கு ப்ளஸ் தான்.
சரி, இனிமே இதைத்தான் எல்லாரும் வந்து தூக்கிட்டு போக போறாங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ரொம்ப அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இதே நீங்க சொன்ன மாதிரி இந்த மார்க்கெட்ல போயிட்டு வெயிட் பண்ணும் பொழுது கடுப்பாயிரும், எங்கடா வருவாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இது ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். சரி, அடுத்து.
நார்மலாக பிரைட்னஸை கூட்டி குறைக்கலாம், ஆண்ட்ராய்ட் ஃபோன் சிஸ்டம் மாதிரி தான்.
ஓகே
இதில் வந்து indicator option, auto call option, parking அசிஸ்டன்ட்ன்றது இது வந்து பேசிக்காக எங்களுக்கு தெரியும் முதலாவதாக. அதை தாண்டி உள்ள டீப்பாக அனலைஸ் பண்ணி கொண்டு போனோம்னு சொன்னால் ட்ராக்ஷன் கண்ட்ரோல்ன்ற ஒரு புது சிஸ்டம் இருக்குது. அது என்னன்னு சொன்னால் இப்போ ட்ரெயின் ரோட் ரேலின்னு பிரிச்சிருக்கிறாங்க.
ஓகே ஓகே
ட்ரெயின்ண்டா என்னன்னு சொன்னால் மழை நேரத்தில் நாங்கள் ட்ரெயினில் விட்டுட்டு போனால் பைக் ஸ்லிப் ஆகாது.
ஆஹா,
நாங்கள் நார்மலாகவே புது டயர் பழைய டயர் எதுக்குமே பைக் வந்து ஸ்லிப் ஆகும். அது எல்லாருக்கும் இருக்கிற பெரிய பிரச்சனை. இது நாங்கள் ட்ரெயினில் விட்டுட்டு போனோம்னா என்ன நடக்கும்னா அந்த கம்ஃபர்ட் சோன் எங்களுக்கு பைக் கிரியேட் பண்ணி தரும்.
ஓகே, அந்த ஸ்பீடுல இருந்து எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி பைக் வச்சிருக்கோம் அப்படி சொல்றீங்க.
சிபிஎஸ் சிஸ்டம் எல்லாத்தையும் ட்ரெயினில் விட்டுட்டு போனால் என்ன நடக்கும்னு சொன்னால் இப்போ நாங்கள் ஸ்பீடாக போகிறோம்னு சொன்னால் என்ன நடக்கும்னா பைக் வந்து இழுத்து கொண்டு போகிற மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் ஆக ட்ரேஸ் பண்ண மாட்டோம்.
ஓகே.
பட் டைட்டாக இருக்கும் பைக்.
ஆஹா.
அதால் வந்து நாங்கள் என்ன செய்வோம், வேகமாக ஓட மாட்டோம். வேகமாக ஓடாதால என்ன நடக்கும், நாங்கள் ஸ்பீடாக போய் ஸ்லிப் ஆக மாட்டோம்.
ஸ்லிப் ஆகும்.
மற்றது ரோட் மூட்டுன்றது நாங்கள் நார்மலாக ரோட்டில் விட்டுட்டு போனால் நார்மல் பெட்ரோல் பைக் மாதிரியே ஒர்க் பண்ணோம். ட்ரலி என்று சொன்னால் ஆஃப் ரோட், சேறு சகதி மணல்களுக்குள்ள போய்க்க ஸ்லிப் ஆகி விழுவோம். இது என்ன செய்ய மாட்டோம், பிரேக் வந்து டிஸ்க் பிரேக் கண்டபடியாக கட்டாயி கட்டாயி பிரேக் வாரது ஃபீல் பண்ணுவோம். நாங்கள் ஸ்லிப் ஆக மாட்டோம்.
ஓகே, சரி. இப்போ இந்த விஷயங்களை வந்து கையாளுறதுக்கு கஷ்டமா இருக்கும் இந்த வயது போனவர்களுக்கு, அப்படியானவர்களுக்கு. ஸோ அவங்களுக்கு நீங்க எதுக்கு இதை பற்றின ஒரு விளக்கத்தை கொடுத்து தான் இந்த பைக்கை கொடுப்பீங்களா?
பைக்கை நாங்கள் சேல் பண்ணிக்க 2 முறை எங்களோட ஷோரூமுக்கு வருவீங்க. ஒருக்கா டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்க்க வருவீங்க.
ஓகே
மற்றது சாஃப்ட்வேர் எல்லாம் வந்து நாங்கள் அவங்களுக்கு விளங்குற மாதிரி ஆக பேசிக்லேருந்து சொல்லி கொடுப்போம்.
ஓகே.
மற்றது ஓவர் the ஃபோனில் கஸ்டமர்ஸின் ஃபீட்பேக் நாங்கள் எடுத்துக்கொண்டே இருப்போம், அப்டேட் ஆகிக்கொண்டே இருப்போம்.
ஆஹா.
அப்படின்னா எங்களுக்கு கஸ்டமருக்கு என்ன பிரச்சனை வருது, என்னென்ன சோல்வ் பண்ணலாம்னு நாங்கள் தேடி அறிஞ்சு கஸ்டமர்கிட்ட போய் சொல்லுவோம்.
ஓகே நேயர்களே, அதாவது வந்து லேடிஸுக்கு தான் குறிப்பாக இந்த எலக்ட்ரிக் பைக் இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டது உண்டு. ஆனால் முதல் முறையாக வந்து நான் பார்க்குறேன் ஜென்ஸுக்கான பைக். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஒரு பெட்ரோல் பைக் என்ன மாடுலேஷனில் இருக்குமோ அதே மாடுலேஷனில் அப்படியே வடிவமைச்சிருக்காங்க. ஸோ பார்க்கும் பொழுதே வித்தியாசமாக எங்களை வியப்பூட்ட வைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதை தாண்டி வந்து அடிஷ்னலாக நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ ஸ்டார்ட் பண்ணும் பொழுது சத்தம் எல்லாம் வந்து அப்படியே பயங்கரமாக இருக்குங்க. ஸோ அதை நான் கேட்டால் மட்டும் பத்தாது, நீங்களும் இப்போ கேட்கணும். ஆக அந்த சவுண்டை மட்டும் ப்ளே பண்ணி விட்டுருங்க இருக்கு.
இந்த சவுண்ட் வந்து கொஞ்ச நேரத்துக்கு தான் கேட்கும், ஃபுல்லாக கேட்காது.
ஓகே,
நாங்கள் வேணுமெண்டா வேறு வாய்ஸ் வந்து அடிஷனல் ஆட் பண்ணக்கூடிய மாதிரியான ஃபெசிலிட்டிஸும் இதில் இருக்குது.
சரி, ஓகே, கட் பண்ணிருங்க.
ஓட்டோவாக கட் ஆயிரும்.
அதுவாக நின்று பார்த்தீங்களா நேர்களே? ஸோ அப்படியே வந்து சவுண்டெல்லாம் வச்சு வேறு லெவலில் பிரம்மாண்டமாக இருக்குது. சரி, இதை பற்றின விடயங்களை சொல்லுங்க.
இது வந்து இப்போ இலங்கையை பொறுத்த வரைக்குமே எலக்ட்ரிக்கில் மென்ஸ் பைக் வந்து சரணிகா மோட்டோர்ஸ் இங்கே மட்டும்தான் இருக்குது. அதாவது எவல்யூஷன்
எஸ், நானும் இங்கே மட்டும்தான் பார்க்குறேங்க புதுசாக.
ஓட்டோன்ற கம்போவில் தான் இது தயாரிச்சிருக்காங்க. இதுவும் மேட் இன் இந்தியன் தான். இது இந்த பேட்டரியும் லிதியம் அயன் பேட்டரி தான்.
ஓகே, சரி, அந்த லிதியம் அயன் பேட்டரி அப்படின்னும் பொழுது நிறைய பேர் அந்த வேர்டை நீங்கள் 2-3 வாட்டி யூஸ் பண்ணிட்டீங்க.
இதில் வந்து மூன்று
ஸோ அதோட ஸ்பெசிலிட்டிஸை பற்றி நீங்கள் சொல்லவே இல்லையே.
அது என்னன்னு சொன்னால் லிதியத்தில் பேசிக்காக நிறைய பேட்டரிஸ் வர்றது. லிதியம் சோடியம், லிதியம் பொட்டாசியம் அப்படின்னு இருக்குது. இதில் லிதியம் அயன் என்ற வேர்ட் வந்தால் என்னன்னு சொன்னால் அந்த பேட்டரி எங்களுக்கு லாங் டேர்மை தரும்.
ஓகே,
அதாவது நாங்கள் எப்படி யூஸ் பண்ணுறோம்ன்றதை பொறுத்து இல்லை, நார்மலாகவே லாங் டேர்ம் எங்களுக்கு தரும். இப்போ நாங்கள் வாரண்டி டைமை வளர்த்துக்கு 5 வருஷம்னு சொல்கிறோம்னா 5 வருஷத்தை தாண்டியும் எங்களுக்கு வேணும். இப்போ நார்மலாக வந்து மற்ற பைக்கை பார்த்தீங்கன்னா வாரண்டி டைமுக்கு முதலே எங்களுக்கு வந்து வாரண்டி இஷ்யூ பிரச்சனை ஆகிடும். இவ்வளோத்துக்கு நாங்கள் செலவழிக்க வேண்டிய தேவை வரும். இதில் வந்து வாரண்டியை தாண்டியும் நாங்கள் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் தான் அந்த லிதியம் அயன்ன்றது.
சரி, ஓகே. இப்போ பேட்டரியை பற்றி சொல்லியாச்சு, நீ நம்ம பைக்கை பற்றி வருவோம். சரி.
இதுலேயும் அதே மாதிரி 3 மூட் இருக்குது. இதில் முதலாவது கியர், ரெண்டாவது கியர், மூன்றாவது கியர். இதில் இந்த மூன்றாவது கியருக்கு பின்னால் ரிவர்ஸ் ஆப்ஷன் இருக்குது.
ஆஹா.
அது மூன்றையும் நல்லா புல் பண்ணிவிட்டு ஆக்சிலேட்டரை நாங்கள் ரேஸ் பண்ணினோம்னு சொன்னால் ரிவர்ஸ் எங்களுக்கு வரும். இதுலேயும் இன்ஜின் ஆஃப் பண்ணுறது ஆன் பண்ணுற சிஸ்டம் இருக்குது. அது தாண்டி நார்மலாக பைக்குக்கு இருக்கிற எல்லா செட்டப்புமே இதில் வரும்.
ஸோ இதில் வந்து பெட்ரோல் பைக்குக்கு வந்து பார்க்கும் பொழுது கியர் சேஞ்ச் வந்து காலில் இருக்கும். ஸோ இது வந்து இதுலேயே கொடுத்துருக்காங்க.
இதில் நாங்கள் இல்லை கையிலேயே கொடுத்துருக்குறோம். இதில் அந்த கியர்ன்னு சொல்லி அந்த ஃபீல் இல்லை, நாங்கள் காலுக்கு போக வேண்டிய தேவையும் இல்லை.
ஓகே.
எல்லாமே செட்டப் கையுக்குள்ளேயே இருக்கிறபடியாக இது வந்து எங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
சில பேருக்கு வந்து இந்த பைக்கெல்லாம் ஓட ஆசை, பட் அவங்களுக்கு வந்து என்ன சொல்றது, இந்த ரெண்டு மூலையும் ஒரே தடவையில் வேலை செய்யாத மாதிரி அந்த காலையும் பார்த்துட்டு கையையும் பார்த்துட்டு அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ, சரியான ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. மற்றது வந்து இப்போ நல்ல நிறைய புது புது வெஹிக்கிள்ஸை வந்து கையில் வச்சுருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுற பாய்ஸுக்கு வந்து இது பெரிய ப்ளஸ். ஏன்னா இது மற்ற பெட்ரோல் பைக் மாதிரி எங்களுக்கு ஷேப்பை தந்தாலும் இது ஃபுல்லி எலக்ட்ரிக். இப்போ பார்க்குறவ பெட்ரோல் பைக்கண்டு வாங்க, ஆனால் நாங்கள் இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து செலவழிக்கிற காசு ரொம்பவே குறைவாக இருக்கும்.
புரியுது.
ஏன்னா இது இவி பைக் கண்டபடியாக. இதில் வந்து எங்களுக்கு வந்து இப்போ நார்மலாக கிலோமீட்டர் காட்டும், மைலேஜ் காட்டும், கிலோமீட்டர் காட்டும், அது ரேஞ்ச் வந்து காட்டும். மற்றது வந்து நாங்கள் இப்போ என்ன மூட்டில் இருக்கிறோம், என்ன ஸ்பீடில் போகிறோம்ன்றதை காட்டும். அந்த ஸ்போர்ட் மூட்ஸுக்கு வந்து normal eco mode, city mode, கடைசி கியர் மூன்றாவது கியர் வந்து ஸ்போர்ட்ஸ் மூட். 100 கிலோமீட்டர் எங்களுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட ஸ்பீட் வந்து 80 கிலோமீட்டராக இருக்கும். இது இந்த பேட்ரி வந்து நாங்கள் இதில் ஹீயை போட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் ஓப்பன் ஆகும்.
ஆஹா.
இதுக்கு மேலே எங்களுக்கு வந்து மேனுவல் சாவி எல்லாமே வரும். இதுதான் லிதியம் அயன் பேட்ரி.
ஓகே.
இதில் வந்து எங்களுக்கு பேட்ரி வந்து இதில் நார்மலாக நாங்கள் சுவிட்ச் இருக்குது, ரிப் சுவிட்ச் மாதிரி. அதுக்கு சுவிட்சை நாங்கள் ஆஃப் பண்ணி விட்டோம்னு சொன்னால் பேட்ரி சார்ஜ் இறங்காது.
ஆஹா.
அது தவிர இது கிளிப்பை கழட்டி நாங்கள் வெளியில் சார்ஜ் போடுற மாதிரி இருக்கணும். இப்போ 2 பேட்ரி இருந்தால் ஒன்றில் சார்ஜ் பண்ணி ஒன்றில் போடுற மாதிரியான கெப்பாசிட்டி இருக்குது.
Okay okay.
இந்த சார்ஜிங் பாயிண்ட் பார்த்தோம்னு சொன்னால் இதில் இருக்குது.
ஓகே ஓகே சரி, இதுக்குமே வந்து 3 யூனிட் தான்.
இதுக்கு 3 யூனிட்டுக்குள்ளே குறையத்தான் வரும். என்னடா இது ஃபாஸ்ட் சார்ஜிங். ஃபாஸ்ட் சார்ஜிங்னா 1 to 2 ஹவர்ஸுக்குள்ளேயே ஃபுல்லாக சார்ஜ் ஏறிடும்.
ஓகே, அப்போ ஒரு 2 யூனிட்டுக்குள்ளே முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
2 யூனிட்டுக்கெல்லாம் முடிஞ்சிடும். இது வந்து ஷேப் தான் எங்களுக்கு ரேசிங் பைக் மாதிரி. ஆனால் நல்லா ஃபாஸ்ட்டாக நாங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்கும். வெயிட் தாங்காது.
ஆ
280 கிலோ வரைக்குமே நாங்கள் வெயிட் போடலாம். இப்போ ஒரு ஆள் ஓடேக்க ஒரு ஆளோட மற்ற இன்னொரு ஆளுடைய வெயிட்டும் வந்து ஈக்குவல் ஆகித்தான் இந்த பைக் வந்து எங்களுக்கு ஓடக்கூடிய மாதிரியான சுச்சுவேஷன் இருக்குது.
ஓகே. சரி, இதை தாண்டி வேறு விஷயங்கள்?
இதில் இதை தாண்டி வேறு விஷயம் வேண்டாம், வேறு ஒன்றும் இல்லை. நார்மலாக வந்து எங்களுக்கு டெம்பரேச்சர் காட்டி கொண்டு இருக்கும் டிஸ்பிளேயில். ஆனால் இது டச் இல்லை, நார்மலாக சும்மா இருக்கிற மாதிரியான.
ஆஹா ஓகே, இது நார்மல் டிஸ்பிளே.
இதில் கலர்ஸ் வந்து பார்த்தா பிளாக்ல இருக்குது, ஃபுல் ரெட் இருக்குது, நேவி க்ரீன் இருக்குது, மற்றது ப்ளூவிலையும் அவைலபிளாக இருக்குது.
சரி, இந்த மாதிரி பைக்ஸை எல்லோரும் பர்ச்சேஸ் பண்ணுறாங்களா இப்போ?
குறைவு, ஆனால் எடுக்கிறாங்க நார்மலாக. இந்த பர்ஃபார்மன்ஸ் ரீதியில் ஓகேன்னு சொல்லி செட் ஆகிறேன்னு சொன்னால் எடுப்பினமிட்டா இது இந்த ப்ரைஸ் வந்து 899,900, 9 லட்சத்துக்கு கிட்டவா வரும்.
ஓகே ஓகே சரி.
வாரண்டியை பார்த்தோம்னு சொன்னால் இதுண்ட வந்து பேட்டரிக்கு வந்து 5 வருஷ வாரண்டியும், மற்றது மோட்டருக்கும் பார்ட்ஸுக்கும் வந்து 3 வருஷ வாரண்டியும் 30,000 கிலோமீட்டரும் கொடுக்குறோம்.
ஓகே, அதாவது வந்து இதுவுமே வந்து ஒரு கம்ஃபர்டபுளான பைக் தான். ஸோ உங்களுக்கும் இது பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி பைக்ஸை நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் சரணிகா மோட்டர்ஸை நாடுங்க. ஸோ கண்டிப்பாக இந்த விசேட விலைக்கழிவாக என்ன ஆஃபர் இருக்குதுன்னு.
ஆஃபர் இருக்குது. 75,000 ரூபா பெறுமதியான ப்ரீமியம் கிஃப்ட் வவுச்சர்ஸ் கொடுக்குறோம் எல்லாருக்கும்.
எஸ், ஓகே
பைக் எடுக்க குழுக்கள் முறை ஒன்றுமே இல்லை, பைக் வாங்குகிற எல்லாருக்குமே நாங்கள் கொடுக்குறோம்.
சரி, அதானுங்க. அதாவது வந்து 75,000 பெறுமதி உள்ள பொருட்கள் உங்களுக்கு அடிஷ்னலாக வரப்போகுது. ஸோ ஒரு பைக் எடுக்கும் பட்சத்தோட ஒரு அவனோ சரி, அல்லது போனால் ஒரு ஃபேனோ ஒரு தையல் மிஷினோ என்ன உண்டு உங்களோட வந்து நீங்கள் கூட கொண்டு போக போகிறீங்க. அப்படின்னு பொழுது உங்களுக்கு அது இன்னுமே டபுள் மடங்கு ஹாப்பினஸை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன்.
ராகினர்களே, அதாவது வந்து பெட்ரோல் பைக்கில் தான் நாம் வெரைட்டி வெரைட்டியாக பார்ப்போம். ஸோ இது பேட்டரி மாடல் பைக்கில் வெரைட்டி வெரைட்டி, அதுவும் ஜென்ஸ் பைக் இருக்குது அப்படின்னும் பொழுது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. ஸோ இதை பற்றின விளக்கங்களை நான் கேட்டாகணும் அப்படின்னு சொல்லி ரெடியாக இருக்கேன்னு சொல்லுங்கள்.
முதல் பார்த்தது RV400, அது ரேசிங் மாடல்.
ஓகே
இப்போ நீங்கள் பார்க்குறது இதில் ரெண்டு டைப் இருக்குது, RV1 plus, RV plus. அதை விட கிலோமீட்டர் எங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட தரும், ஸ்பீட் வந்து கொஞ்சம் அதை விட கொஞ்சம் கூட தரும்.
ஓகே
என்னென்னு சொன்னால் RV1 plus எங்களுக்கு 180 கிலோமீட்டர் வரைக்கும் போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட ஸ்பீட் வந்து 80. இது RV plus இந்த வந்து எங்களுக்கு கிலோமீட்டர் வந்து 160 வரைக்கும் போகக்கூடிய மாதிரி இருக்கும். அது ஸ்பீட் வந்து 85 கிலோமீட்டர் தரும். இது நார்மலாக RV400 மாதிரி தான். லிதியம் அயன் பேட்டரி முன்னுக்கு இருக்கும். இதில் இன்னொரு ஃபீச்சர்ஸ் என்னன்னு சொன்னால் நாங்கள் சீட்டை கலட்டலாம்.
ஓகே, இது என்ன ஓகே, இதில் ஏதாவது டிக்கி மாதிரி யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
கலட்டினா இதில் ஸ்பேஸ் வரும். கார்கோ மாதிரி ஸ்பேஸ் மாதிரி யூஸ் பண்ணலாம். இதுக்குள்ள சார்ஜர் நாங்கள் வச்சு கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே, இப்போ லாங் டிரைவ் போகிறோம் அப்படின்னு சொன்னால் இன்னொரு பேட்டரியும் எக்ஸ்ட்ராவாக நாங்கள் கொண்டு போயிட்டு சேஞ்ச் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி ஒரு.
பேட்ரி வந்து வெயிட் நார்மலாகவே பேட்ரி வெளியில் நீங்கள் கொண்டு போய் நீங்கள் பாவிக்கிறேன்டா அது அடிஷனல் எவ்வளோ தூரம் சான்ஸ் ஆகுமென்ட்டு தெரியாது.
ஓகே
நீங்கள் முன்னாடி சார்ஜரை கொண்டு போகலாம்.
ஓகே
இப்போ RV1 ப்ளஸுக்கு எல்லாம் இதே மாதிரி தான் ஷேப் ஸ்பேஸ் இதில் இருக்கும். அதில் நீங்கள் சார்ஜரை வச்சு கொண்டு போகலாம். பிளாஸுக்கு வந்து எங்களுக்கு வந்து நார்மலாக வந்து பெரிய சார்ஜர் வரும். அதையும் இதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். உள்ள நல்ல ஆழமாக இருக்கும் ஸ்பேஸ். இப்போ எங்களோட டாக்குமெண்ட்ஸ் அதுகள் வைக்க மாதிரி இருக்கும்.
ஓகே
முன்ன இருக்கிற ஸ்பேஸில் வச்சோம்னு சொன்னால் அது வந்து எங்களுக்கு வந்து பெருசாக ப்ளஸ்ஸாக இருக்காது. ரெண்டு அதை உடைச்சிட்டு போகக்கூடிய மாதிரி லொக் செட்டப். நாங்கள் இந்த சீட்டு கீழே வச்சோம்னு சொன்னால் சேஃப்டியாக இருக்கும்.
ஓகே
மற்றது RV400க்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா அது பெலிட் மாடல், இது ரெண்டுமே செயின் மாடல். செயின் மாடல்னா எங்களுக்கு ஆஃபீஸ் யூஸ் மாதிரி, ஃபேமிலி பைக் மாதிரி இதை நாங்கள் யூஸ் பண்ணலாம். ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் ரெண்டு பிள்ளைகளும் ஒரே டைமில் போகக்கூடிய மாதிரியான ஸ்பேஸ் இதில் இருக்குது. அதில் அப்படி இல்லை. அதுதான் இதுக்கும் RV400க்கும் இடையான வித்தியாசம். மற்ற வாரண்டி எல்லாமே வந்து சேம் 5 இயர்ஸ் பேட்டரி வாரண்டி, 50,000 கிலோமீட்டர் வரும்.
சரி.
மற்றது மோட்டருக்கு வந்து 3 வருஷமும் 30,000 கிலோமீட்டரும். இந்த பைக்குக்கு வந்து சைடில் சொக்கச்சோறு இருக்கும். RV400க்கு சென்டரில் இருக்கிறதால அதுண்ட ஸ்பேஸ், அதுண்ட பலத்தை, அதாவது பலம் என்னன்னு சொன்னால் வெயிட்டை வந்து சென்டரில் தாங்கும். இது ரெண்டு பக்கமும் சைடில் தாங்குமெண்டபடியாக இது அதை விட கொஞ்சம் வெயிட்டை சுமந்து கொண்டு போகும்.
ஓகே ராகினியர்களே, இந்த கிறிஸ்மஸ் நியூ இயர் வந்தாலே இந்த மாதிரி பாக்ஸ் வந்து நாம எல்லாருமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அது அநேகமான இடங்கள்ல. ஸோ குறிப்பா இவங்க கிட்டயுமே வந்து ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. அதை நான் சொல்றதை விட அவங்க சொன்னா தான் இன்னும் நல்லா இருக்கும். சொல்லுங்க.
அது என்ன ஆஃபர்னு சொன்னால் டிசம்பர் 31 வரைக்குமே இன்வாய்ஸ் போட்டு பைக் எடுக்கிற எல்லா கஸ்டமர்ஸுக்குமே 75,000 ப்ரீமியம் பெறுமதியான கிஃப்டை நாங்கள் கொடுக்குறோம்.
அது என்னன்னு சொன்னால் நாங்கள் வந்து கூகுள் ஃபார்ம் ஒரு பேஸ் ஒன்று வச்சுருக்கிறோம். அதை ஃபில் பண்ணி உங்களுக்கு தருவோம். அவங்க ஹெட் ஹவுஸ்லேருந்து உங்களுக்கு 7 ஒர்க்கிங் டேஸுக்குள்ளே கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணினா பிறகு சிங்கரோட டைஅப் பண்ணி சிங்கர் மூலம் உங்களுக்கு அந்த கிஃப்டை டெலிவர் பண்ணுவாங்க.
ஓகே, அதாவது சரண்யா மோட்டார்ஸுக்கு வாங்க. இந்த சந்தோஷமா இந்த டிசம்பருக்குள்ள ஒரு கிஃப்டோட வீட்டுக்கு போங்க.
அது தவிர பைக்குமே பெரிய கிஃப்ட் தான் அவங்களுக்கு. இந்த கிறிஸ்மஸுக்கு பைக்கும் கிஃப்ட்டும் சேர்ந்தே கொண்டு போகலாம் சரண்யா மோட்டார்ஸுக்கு வந்தீங்கன்னா.
ஓகே, பாத்தீங்களா லாஸ்ட் ஒரு போட்டாங்க பாருங்க ஒரு பஞ்சு, உங்களுக்கு பைக்கே கிஃப்ட் தானுங்க, இதை விட என்ன கிஃப்ட் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைய தின நிகழ்ச்சியிலும் கூட அருமையான பல விடயங்களை எங்களோட பகிர்ந்து கொண்டு அக்கா உங்களுக்கு first of all thank you. And இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த அத்தனை நேயர் சொந்தங்களுக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு மற்றும் ஒரு அங்காடி தெரு நிகழ்ச்சியூடாக இதே மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான கடையோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்களுடன் ராஜ். நன்றி நேயர்களே. டாடா.